வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2024 மார்ச் 13 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை. இப்பொழுதிலிருந்து தென்மேற்கு பருவமழை காலம் வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த இந்திய வானிலை எப்படி இருக்கும்? அதாவது அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அதாவது மேற்கத்திய இடையூறு எனப்படும் மத்திய தரைக்கடல் பகுதி தாழ்வு இமயமலை பகுதிகளுக்கு கடந்த மாதம் வந்து கொண்டிருந்தது. இந்த மாதமும் வருகிறது. கடந்த மாதத்தை விட தீவிரம் குறைந்திருக்கிறது. நீங்களாம் கேட்டிருப்பீங்க, பாகிஸ்தான்லாம் கடுமையான மழை, ஆப்கானிஸ்தான்லாம் கடுமையான மழை, குளிர்காலத்தில் கடுமையான மழை மேற்கத்திய இடையூறு காரணமாக. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காஷ்மீர், பஞ்சாப், இமாச்சல பிரதேசத்தில் மழை கொடுத்ததான இப்பொழுதைக்கு அந்த மேற்கத்திய இடையூறு தீவிரம் குன்றி தற்பொழுது 12, 13 தேதிகளில் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வந்திருக்கிறது. ஆனாலும் அது காஷ்மீரில் மழைப்பொழிவை கொடுக்கிறது. பனிப்பொழிவை, பனிமழைப்பொழிவை, ஐஸ் கட்டி மழைப்பொழிவை. இமயமலை பகுதிகளிலையும் அது பனிப்பொழிவை அதிகரித்திருக்கிறது. தற்பொழுது மழைப்பொழிவுடன் கூடிய பனிப்பொழிவை ஏற்படுத்தியிருக்கிறது பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் மற்றும் காஷ்மீர், இந்தியாவோட காஷ்மீர், பஞ்சாபோட வடக்கு ஓரம், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் பகுதி, இங்கெல்லாம் இமயமலை பகுதியில் இது அப்படியே அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் பயணித்து பனிப்பொழிவு, அதாவது பனித்துகள்களை எழுப்பி பனிப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய இந்த காற்று அமைப்பாக இருக்கும். தொடர்ந்து வட இந்திய நிலப்பகுதி குறைந்த அழுத்த பகுதியாக, அதாவது பிற பகுதிகளை ஒப்பிடும் பொழுது 1010, 1011 என்ற அளவிலே அழுத்தம் இருக்கிறது. தொடர்ந்து உயரழுத்தமானது வங்கக்கடலை நீடித்துக் கொண்டிருக்கிறது. சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி குமரி முனையை தொட்டு ஏப்ரல் மாதம் 16 தேதிகளில் தமிழ்நாட்டின் மத்திய பகுதி, கேரளாவின் மத்திய பகுதிகளிலையும், ஏப்ரல் 26 தேதிகளில் அது தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கும், அதாவது பழவேற்காடு உள்ளிட்ட பகுதிகளுக்கும், ஆக ஏப்ரல் 10லிருந்து 26 வரை தமிழ்நாட்டில் சூரியன் குத்துக்கதிர் விட கேரளாவிலேயும் தெற்கு கர்நாடகாவிலேயும் சூரியன் குத்துக்கதிர் விட படிப்படியாக ஜூன் 21ஆம் தேதி அது கடகரேகை, அதாவது குஜராத் மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் பயணிக்கக்கூடிய மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஜூன் 21ஆம் தேதி சூரியன் குத்துக்கதிர் சென்றடையும். இதனால் உயரழுத்தமானது படிப்படியாக வடக்கு நோக்கி விலகி இமயமலை பகுதியை அடையும். குறைந்த அழுத்த காற்று சுழற்சிகள் ஏற்படும். வெப்பசலன இடிமழைக்கு சாதகம் ஏற்படும். உயரழுத்தத்தின் காரணமாக இரவு நேரத்தில் குளிரும் பகல் நேரத்தில் வெயிலுமாக இருக்கிறது. வங்கக்கடலோரம் மேக உற்பத்திக்கு தடையாக இருக்கிறது. ஆனால் வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக வரக்கூடிய 20ஆம் தேதி 18ஆம் தேதிக்கு மேலே வரக்கூடிய நாட்களிலே முதலிலே கேரளாவிலும், இப்பொழுது கேரளாவில் நாளையிலிருந்து ஒரு சில இடங்களில் தொடங்கும் மழை, தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே 20ஆம் தேதிக்கு மேல் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் ஆந்திர எல்லையோரம், வடக்காந்திர எல்லையோரம், வடக்காந்திர வங்கக்கடலோரம் மற்றும் ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் பகுதிகளில் வெப்பசலன இடிமழை பொழிவை வரக்கூடிய 17, 18, 19, 20 தேதிகளில் 22ஆம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே கொடுக்கும். ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, ஒடிசா பகுதி, மேற்கு வங்க பகுதி, சத்தீஸ்கர் பகுதி, ஜார்க்கண்ட் பகுதி, மேலும் தெலுங்கானாவின் சத்தீஸ்கர் எல்லையோர பகுதிகளில் இடிமழை பொழிவு வரக்கூடிய 18, 19, 20, 21 தேதிகளில் இருக்கும். இதுதான் இப்பொழுதைய வானிலை. பிறகு படிப்படியாக சூரியன் குத்துக்கதிர் வர வர கோடையில் வெப்பம் மிகவும். இப்பொழுதே கடுமையான வெயிலை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் வெப்பம் என்பதில் மாற்றமில்லை. ஜூன் மாதம் ராஜஸ்தானில் கடுமையான வெப்பமாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ராஜஸ்தான் பாகிஸ்தான் எல்லையோர பகுதி, ராஜஸ்தான் பஞ்சாப்லாம் குஜராத்தோட பாகிஸ்தான் எல்லையோர பகுதி, கராச்சி அந்த அதாவது சொல்கிறேன்னா பாகிஸ்தான் எல்லையோர குஜராத் பகுதி, ஒட்டுமொத்த ராஜஸ்தான் பகுதி, பஞ்சாபோட பாகிஸ்தான் எல்லையோர பகுதியெல்லாம் அதிகமான வெப்பம் ஜூன் மாதம் இருக்கும். படிப்படியாக வெப்பம் உயர்ந்து கொண்டே இருக்கும். ஆந்திர பிரதேசத்தில் வெப்பம், தெலுங்கானாவில் வெப்பம், மத்திய பிரதேசத்தில் வெப்பம் என்று இருப்பது படிப்படியாக வட மாநிலங்கள் முழுவதுமே வெப்பம் அதிகமாயிடும். ஆசிய ஐரோப்பிய காற்று மாசுகளை, தூசுகளை, கார்பன்களை, கரிகளை அது காற்றின் போக்குவரத்து காரணமாக இமயமலை அடிவாரத்தில் குவித்து கொண்டிருக்கிறது. அரபிக்கடலோர, சரி மன்னிக்கவும், பசிபிக் பெருங்கடலோரமும் அது குவிக்கிறது. தெற்காசியா மற்றும் இந்தியா உள்ளிட்ட தெற்காசியா, தென்கிழக்காசியா மற்றும் கிழக்காசியா, அதாவது சீனா பகுதிகளில், ஜப்பான் பகுதிகளில் எல்லாமே இந்த கார்பன் குவிதல் அதிகமாக இருக்கிறது. சீனாவிலேயும் அதாவது இந்தியாவில் இமயமலையிலையும் ஒட்டுமொத்த நாடெங்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு கூட ஆங்காங்கே ஆங்காங்கே கார்பன் குவிதல் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இதனால் கோடையில் பெய்யக்கூடிய வெப்பச்சலன இடிமழையில் இடி அதிகமாக இருக்கும், கோடை மழையில் இடி அதிகமாக இருக்கும், மின்னல் தாக்குதல் கூடுதலாக இருக்கும், மின் தூண்டல் அதிகமாக இருக்கும், கார்பன் துகள்கள் அதிகம், தூசு மாசுகள் அதிகமாக இருக்கிறதுனால மின் தூண்டல் அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி பீகார் மற்றும் ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம், மேற்கு வங்கம், ஒடிசா, சத்தீஸ்கர் பகுதிகளெல்லாம், குறிப்பாக பீகார் மற்றும் ஜார்க்கண்டு, மேற்கு வங்கம் வடக்கு பகுதி, இங்கெல்லாம் அதிகமான இடி தாக்குதலுடன் கோடை மழை இருக்கும், வெயிலும் அதிகமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை மே மாதம் 31 மற்றும் ஜூன் 1, 2 தேதிகளில் ஏதேனும் ஒரு தேதியில் கேரளாவில் தொடங்கும். மெல்ல முன்னேறி ஜூலை 15 பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்க செய்யும். ஆக 1.5 மாதம் பருவமழை முன்னேற்றத்தில் இருக்கும். 1.5 மாதம் பருவமழையானது கேரளாவில் தொடங்கினாலும் சீரற்ற மழையாக இருக்கும். எங்கே பருவமழை முன்னெடுத்து செல்கிறதோ அந்த இடத்துல மழை இருக்கும். ஒட்டுமொத்தமாக நாடெங்கும் பருவமழை தொடங்கிய பிறகு சீராகும், பரவலாகும் மழைப்பொழிவு. ஆக ஜூலை 15க்கு மேலே தான் பரவலாகும். ஆகஸ்ட் செப்டம்பர் தான் நல்ல மழை இருக்கிறது. ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் பருவமழையே நாடெங்கும் தீவிரமடையும். அதில் இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் மழை ஒரு பக்கம் இருந்தாலும் சராசரிக்கு குறைவான மழை ஒரு பக்கம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கு சராசரிக்கு குறைவான மழை தெரிகிறது.
அரபிக்கடலோரத்தில் வடக்கு பகுதி குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா பகுதிகளில் சராசரி ஒட்டி மழைப்பொழிவு தெரிகிறது. ஆனால் வங்கக்கடலோரம் முதலிடத்தை பிடிப்பது மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா பகுதி சராசரிக்கு மிகுதியான மழைப்பொழிவை கொடுக்கும். வடகிழக்கு மாநிலங்கள் சராசரிக்கு மிகுதியான வடகிழக்கு தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை நம்பர் 1 இடத்தை வடகிழக்கு மாநிலங்கள் மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசாக்கு அடுத்து கொடுக்கும், ஒடிசாவிற்கு கொடுக்கும். அடுத்தபடியாக சத்தீஸ்கர் மற்றும் உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் பகுதிகளுக்கு கொடுக்கும். மேற்கு வங்கத்துக்கெல்லாம் அடுத்த இடத்தை தான் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் அதுவும் குறிப்பாக வடக்கு ஆந்திர பிரதேசம், வடக்கு தெலுங்கானா, மகாராஷ்டிரா, இது மகாராஷ்டிராவோட உள்பகுதி, இதுதான் கிடைக்கும். அரபிக்கடலோரம் அதாவது பாகிஸ்தான் எல்லையோரம் சற்று பற்றாக்குறை இருக்கும். அரபிக்கடலோரத்தில் மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சராசரி கிடைக்கும். அப்படியே படிப்படியாக கிழக்கே வர வர நம்பர் 1 இடத்தை ஒடிசா பெறும். தமிழ்நாடு என்பது ஆகஸ்ட் செப்டம்பர் தான் பெறும். கேரள கடலோரம் 30 டிகிரி வெப்பநிலை, அரபிக்கடலில் 29-30 இருந்தாலும் அந்த தொடக்கத்தில் சீரற்ற மழை இருந்து பிறகு அதை வெப்பம் தொடர்ந்து வெப்பம் சற்று உயர்த்தி கர்நாடகா, கேரளாவில் மாஹே போன்ற பகுதிகளில் எல்லாம், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழை தரும். ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் சமாளிப்பது கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் ஆகஸ்ட் செப்டம்பரில் தென்மேற்கு பருவமழை நன்றாக கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை தென் மாநிலங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. வலுவான நிகழ்வு இருக்கிறது வடகிழக்கு பருவமழை என்பதை நினைவு கொள்ளுங்கள். ஆக நாடெங்கும் தென்மேற்கு பருவமழை தாமதமாக பிக்கப் ஆகும். தாமதமாக பெஞ்சாலும் பிறகு ஒடிசாலெல்லாம் அதிகமாக பெஞ்சிரும். பாகிஸ்தான் எல்லோரும் பற்றாக்குறை இருக்கும். கிழக்கே வர வர சற்று கூடி நம்பர் 1 இடத்தை ஒடிசா பெறும். இப்படித்தான் தெரிகிறது மழைப்பொழிவு. தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். முக்கியமாக கோடை இடி மின்னலுக்கு பீகாருக்கு அதிக முன்னெச்சரிக்கை கொடுக்கணும். பீகார், மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதி, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட இமயமலை ஓரப்பகுதி, ஜார்க்கண்ட் உள்ளிட்ட பகுதி, ஒடிசாவின் வடக்கு பகுதி, சத்தீஸ்கர் உள்ளிட்ட வடக்கு பகுதி, இங்கே மேற்கு வடகிழக்கு மாநிலங்கள் இதெல்லாமே கோடை இடி மின்னல், மின்னல் தூண்டுதல், மின் தூண்டுதலுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். அப்டேட்ஸோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்யலாமுடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.